பொங்கு தமிழ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. தமிழ் மக்களின் அபிலாசைகளை கேட்காமல் இலங்கையின் ஒற்றை ஆட்சிக்குள் எம்மை உட்படுத்திய பிரித்தானிய அரச குடும்பத்திடமும் அதன் அரசாங்கத்திடமும் மற்றும் சர்வதேச நாடுகளிடமும் சர்வதேச கண்காணிப்பின் கீழ் பொது வாக்கெடுப்பை நடாத்த கோரி எதிர்வரும் நவம்பர் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரை மெல்பேர்ன் மாநகரின் பெடரேசன் சதுக்கத்தில் ஆஸ்திரேலிய தமிழ் பல்கலைக்கழக மாணவர்களால் ஏற்பாடு செய்யப்பட்டு அனைத்து மக்களின் பங்களிப்புடன் பொங்கு தமிழ் எனும் மாபெரும் மக்கள் எழுச்சி நிகழ்வு நடைபெற உள்ளது. உலகிலேயே சிறையுண்டு அடிமைப்பட்டு போய் கிடக்கும் தமிழராகிய நாம் எமது இன விடுதலைக்கு ஒன்றாய் அணிதிரள்வோம். இவ் எழுச்சி நிகழ்வுக்கு அனைத்து தமிழர்களும் குடும்பத்தோடு வருகை தந்து தமது வரலாற்று கடமையை நிறைவேற்றுமாறு அன்போடு அழைக்கின்றோம். நன்றி. மக்களிலிருந்து மக்களுக்காக.
ராவணா பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்று இருபத்தைந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த வந்துட்டு ஒரு பேர் பரபரப்பாக சமூக வலைத்தளங்களில் ஓடிக்கிட்டு இருந்தது. MA ஈஸ்வரன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், அவர் வந்து கடைசி காலகட்டத்தில் தன்னுடைய சக சட்டமன்ற உறுப்பினரும் நண்பருமாக மாற்று கட்சியில் இருந்த சோசலிஸ்ட் கட்சியில் இருந்த நல்ல தம்பி அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு. நான் அந்த மாதிரி வறுமையில் இருக்கிறேன், எனக்கு அரிசி வேணும், வரும்போது வாங்கிட்டு வாங்க அப்படின்னு எழுதுன கடிதம். இதை பற்றி எல்லாரும் பரபரப்பாக பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனால் யார் எவர் என்ன அப்படின்ற முழு விவரமும் பலருக்கும் அதில் வந்து முழுசும் பதிவு வைக்கலை. காரணம், இந்த தலைமுறைக்கு அவரை பற்றியெல்லாம் தெரியல. ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கடைசி காலகட்டத்தில் எப்படி இருந்தார், இவங்களாம் இருந்தது அந்த கக்கன் காமராஜர்லாம் இருந்தாங்களோ அந்த காலகட்டத்துக்கு முந்தின காலகட்டம். அப்போ வந்து எல்லாருமே ஒன்றா தான் இருக்கிறாங்க. அந்த மாதிரியான ஆட்கள் எல்லோருமே சொத்து சேர்த்து வச்சுருந்தாருன்னா அவருடைய பேரன் இன்னைக்கு வந்து நாலு கோடி ரூபாய் விலை உயர்ந்த காரில் வலம் வந்துக்கிட்டு இருப்பார். அவருக்கு அடுத்த ஒரு நாற்காலி உருவாகி இருக்கும். அந்த பகுதியில் மிக பெரும் ஒரு ஜமீன்தாராக இருந்திருக்கலாம். ஒருவேளை இவர் அந்த பகுதியிலிருந்து வர ஈரோட்டு பகுதி கோபிச்செட்டிப்பாளையம் பகுதியிலிருந்து வரக்கூடிய ரயிலிருந்து மஞ்சப்பையோடு சென்னைக்குள்ளே வந்து இறங்கியிருந்தாருன்னா இப்படிப்பட்ட ஒரு நபராக மாறி இருக்கலாம். இவங்க எப்படி இருந்தாங்க அப்படின்றத கேட்கணும். இந்த வைக்கம் போராட்டம் வைக்கம் போராட்டம்னு எல்லாருமே பேசிகிட்டு இருப்பாங்க. அது ஈவே ராமசாமி ஐயா தான் வந்து இதை நடத்தினார் அப்படின்னு இன்ன வரைக்கும் சொல்லிட்டு இருப்பாங்க. அது வந்து திராவிடர்களுக்கான அந்த போராட்டம் தான் வைக்கம் போராட்டம் கேரளாவில் நடந்தது. ஒடுக்கப்பட்ட அட்டவணை பிரிவு மக்கள் உள்ளிட்ட சிலர் வந்து பிற்படுத்த பகுதி மக்கள்லேயே ஒரு சிலருக்கு குறிப்பிட்ட தெருவிலெல்லாம் நடக்கக்கூடாது என்பதற்காக அதை எதிர்த்து congress கட்சி பேரியக்கம் தொடங்கின அந்த போராட்டம்.
அந்த காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் congress கட்சியினுடைய தலைவராக இருந்தவர் ஈ வே ராமசாமி நாயக்கர் அவர்கள். அப்படி தான் அந்த கடிதமும் அவருக்கு வந்து ஆதரவு கேட்டு அந்த அடிப்படையில் தமிழ்நாடு ராஜதானி, சென்னை ராஜதானி, அப்போ சென்னை ராஜதானிக்குள்ளே இருந்த அந்த தமிழ்நாடு congress கமிட்டியினுடைய தலைவராக இருந்த ஈ வே ராமசாமிக்கு எல்லாம் போகிறாங்க. அதை போல் அந்த பங்கு போராட்டத்தில் பங்கெடுத்துக்கிட்டவர் தான் MA ஈஸ்வரன் வந்து congress கட்சியோட மிக பெரும் தியாகி. அவர் பெருந்தலைவர் காமராஜர் போல, தோழர் நல்லக்கண்ணுவை போல, அதே கொஞ்சம் முன்ன பின்ன அந்த வயசு வித்தியாசம், அதை போலவே போராட்டத்தில் பங்கெடுத்துக்கிட்டவங்க தான். என்னங்க தோழர் கம்யூனிஸ்ட் கட்சி தோழர் நல்ல சிவம் congress கட்சி அப்படின்றீங்களே, உண்மையிலே இவங்க எல்லாமே congress அந்த சிந்தனையோடு இருந்து சுதந்திர போராட்டத்தில் பங்கெடுத்துக்கிட்டு பிறகு சோசியலிஸ்ட், பிரஜா சோசியலிஸ்ட் கட்சி, அந்த கட்சிக்குள்ளே வராங்க, இடதுசாரி சிந்தனையோடு வராங்க, கம்யூனிஸ்டுகளாக மாறுறாங்க. தோழர் ஜீவானந்தம், பி ராமமூர்த்தி, தோழர் கல்யாண சுந்தரம், இப்படி நிறைய தோழர்கள் வந்து கம்யூனிஸ்டாக மாறிடுறாங்க பின்னாடி அந்த காலகட்டத்தில். ஆக சுதந்திர போராட்டத்தில் கம்யூனிஸ்ட்டு congress கட்சிக்கு என்ன பங்களிப்பு இருக்கிறதோ அதை போலத்தான் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு ஒரு பெரிய பங்களிப்பு. இப்போ வைக்கம் போராட்டத்துக்கு போவோம் நம்ம. அந்த வைக்கம் போராட்டத்தில் இவர் தீவிரமாக கலந்துக்கிட்டு பங்கெடுக்கிறாரு. அப்போ இருந்த அந்த சமஸ்தானத்தினுடைய போலீஸ் கொடுமையாக வந்து அடித்து சித்திரவதை பண்ணி ரத்தம் சொட்ட சொட்ட அடித்து அந்த காட்டு பகுதியில் தூக்கி வீசிட்டு போகுது ஓரமாக. அது இரவெல்லாம் தண்ணி அப்படி இப்படின்னு கேட்டு முனைகிறார், குத்தூரும் கொலவருமா இருக்கிறாரு. அந்த பகுதிக்கு போன ஒரு சிறுமி, ஆடு மேய்க்கிற சிறுமியை பார்த்துட்டு அவருக்கு தண்ணியை வந்து அவசரமாக கொண்டு வந்து ஓடையிலேருந்து துணியை நனைச்சி கொண்டு வந்து வாயில் கொடுத்து கொஞ்சம் உயிரை காப்பாற்றி அப்புறமா தகவல் சொல்லி வீட்டில் வந்து சாப்பாடெல்லாம் போட்டு அன்றைக்கி இருந்த அங்கே போராட்டக்காரங்களுக்கு ரகசியமாக தகவல் சொல்லி இப்படி ஒருத்தர் அடிபட்டு இப்படி கிடக்கிறார் அப்படின்னு சொல்லி அதற்குள்ளாகவே அவர் இருந்த ஈரோடு அந்த பகுதியில் வந்துட்டு போனவர் ஒன்றும் ஆளை காணோம் அப்படின்ற ஒரு பெரிய பரபரப்பு உருவாக, இன்றைக்கி மாதிரி தகவல் தொடர்புலாம் இன்றைக்கி கிடையாது. அந்த தகவல் தொடர்புன்றது ரொம்ப மோசமாக இருந்த காலகட்டம் அந்த காலகட்டம். அப்படி இருந்து வந்து உயிர் மீண்டவர் தான் இவர். அதுக்கு பிறகும் கூட வந்து சுதந்திர போராட்டத்தில் கலந்துக்கிறாரு. அப்போ வந்து ஆந்திராவில் கலந்துக்கிட்ட ஒரு போராட்டத்தில் கொடூரமாக அடித்து இதே போல தான் குற்றூரும் கொலவீரமாக தூக்கி போட்டுறாங்க. உயிர் போயிடுச்சு அப்படின்ற நிலையில தான் அவர் உயிர் எப்படியோ பிழைக்குது. இப்படி அடுத்தடுத்த போராட்டங்களில் கொஞ்சம் நெஞ்சமான சித்திரவதைகளில் இவங்கெல்லாம் தோழர் நல்ல கண்ணு சித்திரவதை அனுபவிச்ச மாதிரி இவரையும் வந்து பிரிட்டிஷ் போலீஸு, பிரிட்டிஷ் இராணுவம் சிகரெட்டை வந்து பற்ற வச்சுட்டு அந்த அதிகாரிகள் வந்து அவருடைய மீசையை, அது ஈஸ்வரன் அவர்களுடைய அந்த மீசையை வந்து பொசுக்கி பொசுக்கி சித்திரவதை பண்ணுவாங்க. நகத்தை வந்து அந்த ராடு வச்சுட்டு அந்த இதை வச்சுட்டு பிடுங்கி பிடுங்கி நகத்தை பிடுங்கி சித்திரவதை பண்ணியிருக்காங்க ஈஸ்வரன் அவர்களுக்கு. தோழர் நல்லக்கண்ணை பற்றி பேசும்போது பலரும் சொல்லுவாங்க, அவருடைய மீசையை அன்றைக்கி இருந்த பிரிட்டிஷ் போலீஸ் வந்து இந்த மாதிரியான தலைமறைவு காலகட்டத்தில் கைது செய்து மக்களுக்காக போராடுறப்ப கைது செய்து தான் அவர் மீசையை பொசு பொசுக்கி சித்திரவதை பண்ணாங்க. அதிலேருந்து அவர் மீசை வைக்கிற பழக்கத்தையே விட்டுட்டார் அப்படின்றத ஒரு பேட்டியிலையும் சொல்லியிருப்பார். அதை போலவே இன்னும் கூடுதலான ஒரு வதைகளை அனுபவித்தவர் தான் அந்த ஈஸ்வரன், எம்ஏ ஈஸ்வரன் அவர் தலைவர், மிக பெரும் ஒரு ஆளுமை.
கொஞ்சம் நெஞ்சம் இல்லை, ஒரு பதினோரு ஆண்டுகள், ரொம்ப குறைச்சல் தான் இல்லை, ஒரு பதினோரு ஆண்டுகள் சிறைவாசம் இவர் அனுபவிக்கிறார். எப்படிப்பட்ட ஆட்கள்லாம் இருக்காங்க பாருங்கள். பதினோரு ஆண்டுகள் சிறைவாசம், மிக பெரும் மாபெரும் தலைவர்களோடு எல்லாமே காமராஜர் அவர்களோடு உள்ளிட்ட பலரோடும் பெரிய பங்களிப்பு வேலையை செய்கிறாரு. இப்படி இருக்கிற அந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு பிரிட்டிஷ் பேரரசு என்ன பண்ணுது, சென்னை ராஜதானியில் இந்த மாதிரி இந்த கூட்டரசுன்னு சொல்லுவாங்களே, இரட்டை முறை ஆட்சி, அவர்களும் இருப்பாங்க, நமக்கும் வந்து ஆட்சியில் பங்கு, அவங்க வந்து இந்த நிர்வாகத்தை வந்து கற்றுக்கணும் அப்படின்றதுக்காக வேண்டி இது ஒரு தேர்தல் வைக்கிறாங்க. அந்த தேர்தலில் வந்துட்டு பிரகாசம் அவர்கள் வந்து முதலமைச்சராக வர்றதுக்கு இழுபறியாக இருக்கிறார். அப்போ இவர் வந்து நிற்கிறாரு, இவர் வந்து ஒரு ஓட்டு போடணும், ஓட்டு போட்டாருன்னா யார் முதலமைச்சர் அப்படின்றது இருக்கும். அந்த நேரத்தில் எம்ஏ ஈஸ்வரன் அவர்கள் பிரகாசம் அவர்கள்கிட்ட ஒரு உறுதிமொழியை வந்து கேட்குறாரு. என்னென்னா, நீங்கள் எனக்கு ஒரு கோரிக்கை நிறைவேற்றி தர்றதா இருந்தால் என்னுடைய வாக்கு உங்களுக்கு நான் போடுறேன் அப்படின்னு சொல்கிறப்ப தான் அந்த வாக்கு போடுறாரு. பிரகாசம் முதலமைச்சராக வருகிறார். இவருடைய கோரிக்கை என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, பவானி அணையை வந்து கட்டணும், கீழ் பவானி அணையை வந்து கட்டணும் அப்படின்ட்டு. அன்னைக்கு மேல் பவானி கீழ் பவானி, மேல் பவானி அணையை கட்டும்போது அது குறிப்பிட்ட பகுதிகளுக்கு போய் அப்படியே சேர்ந்துருது. கீழ் பவானி அணை என்பது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சத்தி ஏழாயிரத்துக்கு மேற்பட்ட ஏக்கர் நிலங்கள், விவசாய நிலங்கள் மறைமுகமாக, மறைமுகமாக ஒரு லட்சம், கிட்டத்தட்ட ஒரு மூன்று லட்சம் ஏக்கர் விவசாய நிலம் ப பயன்பெறக்கூடிய இந்த திட்டத்தை வந்து சொல்கிறாரு. அப்போ பிரகாசம் முதலமைச்சர் உள்ளிட்ட எல்லோருமே வந்து சிரித்து கேட்குறாங்க, சரி எல்லாம் சரி, நீங்கள் விடாமல் இதை பற்றி பேசிட்டு இருக்கிறீங்களே, இந்த விவசாய நிலம், இந்த அணை வேணும், நீர்ப்பாசனத்துக்கு அணை வேணும்னு கேட்டுட்டு இருக்கிறீங்க, எத்தனை ஏக்கர் உங்களுக்கு இருக்குதுனாக்கா, எனக்கு ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ஏக்கருக்கு மேலே எனக்கு இருக்குது, ரெண்டு லட்சத்தி ஏழாயிரத்துக்கு மேலே எனக்கு இருக்குது அப்படின்னு கேட்குறாரு. எல்லாம் சிரிக்கிறாங்க. என்ன காரணம்னா, ஒரு துண்டு நிலம் கூட இந்த ஈஸ்வரன் அவர்களுக்கு இல்லை. சட்டமன்ற உறுப்பினர் அன்னைக்கு மக்களால் ஏகோபித்த அளவில் அவர் வந்து சொல்கிறாங்க, அந்த பெரிய செல்வாக்குள்ள மனிதராக. அதாவது வீடு மட்டும் ஒரே ஒரு வீடு இருக்குது, ஒரு பெரிய சமூகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இல்லை, மிக சின்னதாக இருக்கக்கூடிய ஒரு சிறுபான்மை சமூகத்தில் ஒரு எம்பிசின்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி. அதனால் என்னால் இவர் விடாமல் இதை பற்றி பேசிட்டு இருக்கிறார். சரி, உத்தரவாதம் கொடுத்துட்றாங்க. அப்புறம் அவர் இருக்கிறார், பிரகாசம் இருக்கிறார், நிறைவேற்ற முடியல. அப்போ தான் அவர் என்ன பண்ணுறாரு, சொன்ன வாக்குறுதி அன்னைக்கு இந்த மாதிரிலாம் பணம் பெரிய அளவெல்லாம் கிடையாது. சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி பிரிட்டிஷ் ஆட்சி, நிதி நிர்வாகம், வரி வசூல் பண்ணுறது, கொள்ளடிச்சு சுரண்டிட்டு போகிறதுலேயே தான் அவன் குறியாக இருக்கிறான் ஒழிய என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள். அப்போ என்ன பண்ணுறாரு, இவர் நிறைவேற்றலைன்னு தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணிடுறாரு. உடனே அந்த பகுதி கலெக்டர்கிட்ட சொல்லி ஆளை கூட்டினா சொல்லிட்டு, என்ன இப்படி செய்துட்டீங்க, ராஜினாமா பண்ணிட்டீங்கன்னா, ஆமாம் உங்களுக்கு வாக்குறுதி கொடுத்து நீங்கள் நிறைவேற்றலை அப்படின்னு சொல்கிறாரு. சரி, நான் அதை நிறைவேற்றுறேன், அதுக்கான சொல்கிறேன்ற ஒரு அறிவிப்பை வந்து கொடுக்குறாங்க. அவரை வந்து ராஜினாமா வாபஸ் அந்த கடிதத்தை வந்து திரும்ப பெற்றுக்குங்க, நான் வந்து அதை நிறைவேற்றுறதுக்கான உத்தரவு போடுறேன்னு சொல்லிட்டு போடுறாரு. ஆனாலும் அவராலையும் நிறைவேற்ற முடியல. அதுக்கு பிறகு காலகட்டத்தில் திரும்ப ஒரு ஒரு மாற்றம் வருகிறது. ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் அவர்கள் முதலமைச்சராக வருகிறார். அவருடைய காலகட்டத்திலையும் வந்து அதை நடைமுறைப்படுத்த முடியல, ஒரு தேக்கமாகவே நகருது. அதுக்கு பிறகும் கூட உடனே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திரம் வந்தது. சுதந்திர இந்தியாவில் தமிழ்நாட்டில் சென்னை ராஜதானி அன்னைக்கு பிரிக்கலை.
தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா அப்படின்லாம் பிடிக்கல. இந்த பக்கம் மைசூர் சமஸ்தானம், இந்த பக்கம் திருவிதாங்கூர் சமஸ்தானம், இதுக்கு மத்தியில் வந்து சென்னை ராஜதானி பறந்து விரிந்து இருக்கிறது. தெலுங்கு மக்களும் கர்நாடக மக்களும் கேரள மக்களும் சேர்ந்த பகுதியாகத்தான் இருக்குது சென்னை ராஜதானி. அதுக்கான சுதந்திரம் கிடைச்சோடனே எல்லாத்துக்கும் சேர்த்த ஒரு முதல் சுதந்திர இந்தியாவில் முதல் முதலமைச்சர் தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு பார்க்க போனால் சென்னை ராஜதானிக்கு ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் அவர்கள். அவர் இருக்கும்போது அந்த திட்டம் வந்து அப்படியே தேக்கத்திலே இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திரம் கிடைக்கிறப்ப அவர் தான் முதலமைச்சர். அதுக்கு பிறகு வந்து குமாரசாமி ராஜா முதலமைச்சராக வர்றார். அவர் வரும்போது இந்த இந்த திட்டம் வேகம் எடுக்கலை. என்னென்னா நிதி இல்லை, அந்த அதுதான் காரணம். இப்போ குமாரசாமி ராஜாவுக்கு பிறகு வந்து திரும்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு வந்துடுது. அதுக்குள்ளாக முதல் சுத தேர்தல், இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் முதல் தேர்தல். அந்த தேர்தலில் வந்து ராஜாஜி அவர்கள் முதலமைச்சராக வருகிறார். congress பேர் இயக்கத்தின் சார்பாக பங்கெடுத்துக்கிட்டு வர்றாரு. அவர் வந்த உடனே பார்க்குறாரு, அப்பவும் ஒரு தள்ளாட்டம் இருக்குது, வேகம் திட்டம் எடுக்கிறாங்க. அதுக்குள்ளாரே அவர் கொண்டு வந்த சில விஷயங்கள், இந்த குலக்கல்வியை கொண்டு வர போகிறதா அறிவித்ததாக சொல்லி உடனடியாக பெரிய பிரச்சனை வருது, கட்சிக்குள்ளாக குழப்பம். அதனால் அவரை மாற்றிட்டு மாற்றியே ஆகணுன்றப்ப தான் பெருந்தலைவர் காமராஜர் முதலமைச்சர் பொறுப்பேற்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் நடக்குது இது. காமராஜர் வந்தோடனே இந்த திட்டம் வேகம் எடுக்குது இன்னும் கொஞ்சம். என்னென்னா அந்த திட்டம் வந்து கட்டி முடிக்கிறதுக்கான மொத்த செலவும் வந்து அரசு என்பதை விட அந்தந்த பகுதி மக்கள் தான் வந்து பங்கெடுத்தாங்க. அந்த பகுதி மக்கள் தான் பணம் கொடுத்தாங்க. மக்கள் அந்த நிலம் வச்சுக்கிட்டு இருந்தவங்க எல்லாருக்கிட்டுமே பணத்தை பங்கீடாக வாங்கி தான் அந்த அணை கட்டி முடிக்கப்பட்டது. பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் திறக்கும்போது ma eswaran அவர்கள் அந்த திறப்பு விழாவில் போய் பங்கெடுத்துக்கல. அப்போ பெருந்தலைவர் நேராக அவர் தேடி போய் வீட்டில் கேட்குறாரு, என்ன நீங்கள் இவ்வளோ, ஏன்னா அந்த அந்த அணை கட்டுவதற்கான நிலம் வாங்குறதுல பிரச்சனை, அதுக்கு முன்னாடியே இன்னொரு பிரச்சனை, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மிக பெரும் செல்வந்தர்கள் ரெண்டு போகம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, நிலம் விளை விளைவிக்கிறதுல ரெண்டு பெரும் காளிங்கராயன்னு இன்னும் ரெண்டு பேர்கிட்ட இருக்குது. அவங்கக்கிட்ட அதில் நாங்கள் பணம் கொடுக்க மாட்டோம் நாங்கள் அப்படின்னு மறுத்துடுறாங்க. அப்புறம் மக்கள்கிட்ட தான் நிதி அந்த இடத்த வாங்குறாங்க. இடத்த வாங்குறதுக்கு போய் பேச்சுவார்த்தை நடத்தி அவங்களுக்கெல்லாம் உரிய இழப்பீடு வாங்கி கொடுத்து நிலத்தை வாங்குறதுல பங்கெடுத்துக்கிட்டவர் ஈஸ்வரன் அவர்கள். இப்படி பெரும்பாடுபட்ட ஒரு பங்களிப்பு அந்த பவானி அணைக்கு வந்து கீழ்பவானி அணைக்கு ஒரு முதல் முழு முதல் காரணமே ஈஸ்வரன் அவர்கள் தான். நியாயப்படி பார்க்க போனால் அந்த இடத்துல அவருக்கு மிக பெரும் ஒரு சிலையை வச்சிருக்கணும், அந்த பகுதியில் மிக பெரும் ஒரு சிலையை அவருக்கு திறந்திருக்கணும். என்ன பண்ணுறது, அவர் வந்து திராவிடத்தில் இல்லை இல்லை வாரிசு அரசியல் வன்முறை கொண்டு வந்து சொத்து அப்போவே அடித்து பிடிச்சி ஒரு ஐநூறு ஏக்கர் ஆயிரம் ஏக்கர்னு வச்சுக்கிட்டு இருந்ததுனாக்கா, அதில் வேறு எதனா சொத்து வேறு எதனா முதலீடு மாதிரி கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு இருந்திருந்தாருன்னா அவருடைய வாரிசும் இன்றைக்கி அரசியலில் இருந்திருக்கும். அதை எதுவுமே செய்யலை. கடைசியாக அவர் வந்து பெருந்தலைவர் காமராஜரை வந்து கேட்குறப்ப அந்த விஷயத்த சொல்கிறாரு, இல்லை இல்லை திட்டம் நடந்தால் போதும், அதுதான் என் நோக்கமே ஒழிய இதில் நின்னா இருக்குது, யார் திறந்தா என்ன அப்படின்றார் அவர். இதுதான் அன்றைக்கி இருந்த அந்த தலைவர்கள். அது கக்கனாகட்டும், ஈஸ்வரன் ஆகட்டும், காமராஜர் ஆகட்டும், இன்னும் மாபெரும் தலைவர்களாகட்டும், அன்று இருந்த அந்த congress, நான் இன்னைக்கு இருக்கிற congress ஐ சொல்லலை, அன்று இருந்த அந்த congress வந்து இந்த மக்களுக்காக சேவை என்பதில் அவ்வளோ தீவிரமாக இருந்தார்.
தேங்கியே கடந்துட்டு இருந்த அந்த திட்டம் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் காலத்தில் கொஞ்சம் வேகம் எடுத்து அது முடித்து வைக்கப்பட்டது பவானி. ஆனால் இன்றைக்கி அந்த பவானி கீழ் பவானி அது அணைக்கு உட்பட்ட பாத்தியப்பட்ட பகுதி முழு முழு பலனை அனுபவிக்கிறதுனா இல்லை, அது ஒரு பஞ்சாயத்து இருக்குது, அது வேற. ரெண்டாயிரத்தி மூணுன்னு நினைக்கிறேன் அன்றைக்கி வந்துட்டு இன்றைக்கி நம்ம சமூக வலைத்தளங்களை பேசிட்டு இருக்கிறாருங்களே ஐயா நல்லுசாமின்னு சொல்லிட்டு விவசாய சங்கம் சார்பாக மிக பெரும் ஸ்காலர், மிக பெரும் அறிவாளி அவர். தர்க்கம் பண்ணி அவர்கிட்ட யாரும் ஜெயிக்க முடியாது. பல விஷயங்கள் இந்த கல் விஷயம் வந்து அது ஒரு போதைப் பொருள் அப்படின்னு நீங்கள் நிரூபிச்சிட்டிங்கனாக்கா நான் பல லட்ச ரூபா பரிசுன்னு பல முறை அறிவித்து சவால் விட்டு பட்டிமன்றம்லாம் நடத்தியிருக்கிறார். அவ்வளோ பெரிய ஆளுமை அவர். அவர் அந்த ரெண்டாயிரத்தி மூணு காலகட்டத்தில் அதுக்கு முன்பாக அந்த கீழ்பவானி பாசனத்துக்கு வந்து தடை வாங்குறாரு நீதிமன்றத்தில். ஏன்னா அது முழுசுமாக கீழ்பவானிக்கு பாத்தியப்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய முழு பகுதி மக்களும் அனுபவிக்க முடியல. யார் அதுக்கு ஒத்துழைக்கலையோ, யார் எந்த பகுதி அதுக்கு ஒத்துழைக்க மறுத்ததோ அந்த பகுதி தான் முழு முழுக்க அனுபவிச்சுக்கிட்டு இருக்குது. இது என்ன அது அநியாயமாக இருக்குது. அதனால் ஒரு ஸ்டே ஆர்டர் வாங்குறாரு. அந்த விஷயமான பஞ்சாயத்து அன்றைக்கி செல்வி ஜெயலலிதா முதலமைச்சராக இருக்கும்போது பேச்சுவார்த்தை வருகிறது. நீதிமன்றத்தில் இருக்கிற தடை ஆணையை நீங்கள் திரும்ப பெற்றால் நான் ஒரு நல்ல முடிவை நான் சொல்கிறேன். இது என்னால் வளர்ந்ததில்லை, இதுக்கு முன்னாடி இருக்கிற எல்லா முதலமைச்சருக்கும் பண்ண தவறு, நான் என்ன செய்ய முடியும்? இருந்தாலும் நீங்கள் வழக்கை வாபஸ் வாங்கணும்னு வாங்க முடியாதுமான்ட்டார். நீங்கள் ஒரு தீர்வை சொல்லுங்கள், நான் வழக்கை வாபஸ் வாங்குறேன் அப்படின்னு அந்த அளவுக்கு உறுதியாக நின்றவர் நல்லுசாமி அவர்கள். அவரும் இந்த மாதிரியான விடயங்களுக்கு தொடர்ச்சியாக போராடிட்டு இருக்கிறவர். இன்ன வரைக்கும் அந்த பகுதி கீழ்பவானி பாசனம் அந்த பகுதி அந்த மக்களுக்கு முழுசும் போய் சேரலன்ற ஒரு பெரிய குறை இருந்துக்கிட்டு இருக்குது. இருந்தாலும் கூட கிட்டத்தட்ட ஒரு மூன்று லட்சம் ஏக்கருக்கு மேலே இன்றைக்கி அந்த பகுதி மக்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை கொடுத்துக்கிட்டு இருக்குதுன்னா அது கீழ்பவானி அணை தான். அதுக்கு முழு முதல் காரணம் இந்த MA ஈஸ்வரன்கிற அந்த நபர். அவருடைய கடைசி காலகட்டம் மிக வறுமையில் தான் இருந்தது. சோசலிஸ்ட் கட்சியில் இருக்கக்கூடிய நல்லசிவம் அவர் ஒரு சட்டமன்ற உறுப்பினர். அவருடைய நண்பர் இவருடைய தோழர் இவருக்கு வந்து ஒரு கடிதம் எழுதுறார். நான் ஒரு நிகழ்ச்சியில் பார்த்தேன், பேசிக்க முடியல, அதுக்குள்ளே போயிட்டீங்க, என்ன காரணம்னு தெரியல, எனக்கு அரிசி வந்து நீங்கள் வரும்போது வாங்கிட்டோன்னு கடிதம் எழுதினார். அந்த கடிதம் தான் இன்றைக்கி சமூக வலைத்தளங்களில் சுற்றிக்கிட்டு இருக்கு. ஒரு சட்டமன்ற உறுப்பினர், பிரிட்டிஷ் காலத்திலிருந்து இருந்துட்டு இருக்கிற ஒரு பெரிய அரசியல் ஆளுமை. அவங்க நினச்சிருந்தா பலாயிரம் கோடிகளை சேர்த்திருக்க முடியும், கொள்ளடிச்சிருக்க முடியும். அவருடைய மகனுக்கு பிற்காலத்தில் சட்டமன்ற உறுப்பினராக ஆகிறதுக்கு வழிவகை செய்திருக்க முடியும் அந்த சொத்து. அவருடைய பேரனுக்கு வந்து வழிவகை செய்திருக்கும் சட்டமன்ற உறுப்பினராக அரசியல் செய்வதற்கு அந்த பக்கத்தில் கோடி கோடியாக சொத்துக்களும் பல ஃபேக்ட்ரிகளும், முடிஞ்சாக்கா கையோட கையோ ஒரு சாராய ஃபேக்ட்ரியும் திறந்திருந்தாருனாக்கா இன்னும் பெரிய செல்வந்தராக அசைக்க முடியாத ஒரு ஆளுமையாக இருந்திருக்கலாம் அவர். ஆனால் அப்படி எதுவும் இல்லை. அவருடைய கொள்ளு பேரன் வந்து ஒரு நாலு கோடி ரூபாய் ரெண்டு கோடி ரூபாய் வாட்சி கையில் கட்டிக்கிட்டு நாலு கோடி ரூபாய் காரில் வலம் வந்துக்கிட்டு அவரும் ஒரு இளம் சினிமா தயாரிப்பாளராகவும், யாரை சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு ஒரு வசதி வாய்ப்பும் இல்லாத ஒரு கட்டத்தில் வந்து வேஷ்டியை கட்டி அந்த இடுப்பில் இருக்கிற துண்டை கட்டிட்டு வேஷ்டியை தலைமையில காய போட்டுக்கிட்டு இருந்தேன், இதுதான் என்னுடைய வாழ்நிலை அப்படின்னு சொன்ன கலைஞர் கருணாநிதி இன்னைக்கு அந்த குடும்பமே எப்படிப்பட்ட கோடிகளில் சொத்து வச்சிருக்குது.
கேட்டால் நாங்கள்லாம் உழைச்சி சம்பாதிச்சது, நீங்கள் உங்கள் குடும்பத்துக்கு மட்டும் எப்படிப்பா இவ்வளோ உழைப்பு இத்தனை கோடிகளை உங்களுக்கு கொடுக்குது அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். அதனுடைய கடைசி வாரிசு இது, இப்போ இருக்கக்கூடிய வாரிசு, கடைசி வாரிசுன்னு ஏன் சொல்லணும்? நாலாவது தலைமுறைன்னு சொல்லக்கூடிய இன்ப நிதி தயாரிப்பாளர் அவர், அவரை தான் நான் சொல்கிறேன். இந்த மாதிரி ஐயா ஈஸ்வரன் அவர்கள் அவருடைய குடும்பத்தினுடைய வாரிசு கொள்ளுப்பேரன் வரைக்கும் அதிகாரத்தில் இருக்கிற மாதிரியான வசதி வாய்ப்பை செய்திருக்கிற அளவுக்கு பொருளாதாரத்தை பெருக்காமல் அதை பற்றி இல்லாமல் மக்களுக்கு மக்களுக்கு மக்களுக்கான உழைப்பு, மக்களுக்கான கவலை இப்படியே தான் இருந்து இறுதியாக அரிசிக்கு கடன் கேட்டு கடிதம் எழுதுகிற நிலையில் தான் அவர் மாண்டு போனார். இதே போல் கக்கன் அவர்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா இவர் சமகாலத்தில் இருந்தவர், கக்கன் congress இல் இருந்தவர். ராஜினாமா செய்துட்டு அவருடைய சொந்த ஊர் போகிறாரு. உடல்நிலை சரியில்லாமல் இன்னைக்கு மதுரை அரசு மருத்துவமனையில் கொண்டு வந்து அவர் கடத்தியிருக்கிறாங்க. யார் எவருன்னே தெரியல, கொண்டு வந்து கடத்திருக்காங்க. படுக்கை வசதி இல்லை, கீழே பாயில படுக்க வச்சுட்டு இருக்கிறாங்க. அன்னைக்கு முதலமைச்சராக இருந்த எம்ஜிஆர் அவர்கள் அங்கே மருத்துவமனை விசிட்டுக்கு போகும்போது இப்படி ஒருத்தர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் இப்படி இருக்கிறாங்க, யார் என்னன்னு கேட்டோன்னு அதிர்ந்து போகிறாரு. யார்? கக்கன் ஐயாவா, கக்கன் ஐயாவான்னு. அப்போ அவர் போய் பிடிச்சி பேசி என்ன அப்படி நடந்து போச்சுன்னு உடனடியாக வசதி வாய்ப்பெல்லாம் செய்து தனியாக இல்லைன்னு எல்லோருக்கும் என்ன மருத்துவம் கிடைக்குதோ அந்த மருத்துவம் எனக்கு கிடைக்கட்டும், எனக்கு சிறப்பாக ஒன்று நீங்கள் செய்ய வேணாம் அப்படியே மறுத்துட்டார் எம்ஜிஆர் அவர்கள்கிட்ட. எப்படிப்பட்ட மனிதர்கள் வாழ்ந்திருக்கிற இந்த மண் எப்படிப்பட்ட இதில் வந்து மதிப்புக்குரிய இப்போ congress கட்சியில் இருக்கிற திருச்சி வேலுசாமி அவர்கள் பலமுறை அவர் கூட அந்த கார் பயணத்தில் போகும்போது, ரயில் பயணத்தில் போகும்போது, பேருந்துலையும் போகும்போது, அவர் சொந்தமாகலாம் கார் கிடையாது, எது வசதி வாய்ப்பு வருதோ அந்த நேரத்துக்கு ஏற்ற மாதிரி அவர் கூட பயணப்பட்டிருக்கிறார். பல முறை அவர் போகும்போது இந்த மாதிரியான கதைகளை நிறைய சொல்லும்போது இந்த ஈஸ்வரன் அவர்களை பற்றியான கதைகளும் பல முறை சொல்லியிருக்கிறார். இப்படிப்பட்ட மனிதர்கள்லாம் இந்த மண்ணில் இருக்குது. இந்த அரசு, இந்த அதுக்கு பிறகு வந்த அரசு இந்த மக்கள்கிட்ட, இந்த இளைய தலைமுறைக்கிட்ட பாட புத்தகத்தில் இப்படியான மனிதர்கள் இருந்தார்கள், இப்படியாக வாழ்ந்தார்கள், இப்படியாக அவர் மடிந்தார்கள், இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான நலத்திட்டங்களுக்காக ஓடி ஓடி உழைச்சி இப்படி காலம் முழுக்க தேஞ்சு போனவர்கள், இவர்களை பாடத்திட்டத்தில் நீங்கள் வைத்திருக்கணும். இவர்களுடைய சிலைகளை தமிழ்நாடு முழுக்க கொண்டு போயிருக்கணும். ஆனால் நம்ம செய்திருக்கிறது என்னன்னா, சாதிக்காத ஒரு மனிதரை அவர் பேசினார், நம்ம இல்லைன்னு மறுக்கலை, அவரை மட்டும் உள்ள நாடு முழுக்க கொண்டுட்டு போயிட்டோம். அண்ணா அவர்களும் பேசினார். அண்ணா அவர்களும் அடித்து பிடிச்சி தன்னுடைய குடும்பத்துக்கு சொத்து சேர்த்திருந்தாருன்னா அவருடைய வாரிசு மன உளைச்சலில் தற்கொலை பண்ணிட்டு இருக்காரு. அண்ணாவுடைய அறிஞர் அண்ணா அவர்களுடைய வளர்ப்பு மகன். அந்த வாரிசு அது பிற்பாடு கண்டுக்கப்பட்டதானா கண்டுக்கப்படலை. இதெல்லாம் வெளிப்படையாக இந்த சமூகத்துக்கு தெரியணும். அண்ணா அவர்களுக்கே இந்த நிலைமை வந்தது, அவங்க குடும்பத்துக்கே வந்தது இந்த நிலைமை. பேருக்கு வந்து மதிக்கிற மாதிரி நடந்துக்கிட்டாலும் கூட அது அந்த குடும்பத்திலேருந்து ஒருத்தர் அதிகாரத்துக்குள்ளே கொண்டுட்டு வரல. அவரும் அதை விரும்பலை. அவர் இருக்கும் வரை சட்டமன்றத்தின் பக்கம் என் குடும்ப அரசியல் வந்துவிடக்கூடாது என்பதில் உறுதியாக இருந்தார் பேரறிஞர் அண்ணா. அதனால் அவருக்கு ஒரு பெரிய ராயல் சல்யூட் என்றைக்குமே இருக்குது, மதிக்கத்தக்க அளவில். பெரியார் அவர்களும் கூட பேசினார், செய்தார். ஆனால் அது ஆக்கப்பூர்வமாக நடைமுறைப்படுத்தலை, அவர் விரும்பலை. நினச்சிருந்தாருன்னா இந்த மாதிரி நிறைய வாரி கொடுத்துருக்கலாம் அவரும்.
கோபிச்செட்டிப்பாளையம் லட்சுமண ஐயர் வந்து தன்னுடைய எழுநூறு ஏக்கர் நிலத்தை வந்து எப்படி மக்களுக்கு வாரி கொடுத்தாரோ, அரசுக்கு வாரி கொடுத்தாரோ, கடைசி காலகட்டத்தில் அந்த ஒத்த வீட்டோடு இருந்து மறைஞ்சு போனாரோ, பெரும் செல்வந்தத்தை எல்லாம் வாரி வாரி கொடுத்தாரோ, கல்வி நிலையங்களுக்காக ஒதுக்கி கொடுத்தாரோ, அந்த மாதிரி ஈவே ராமசாமி ஐயா வந்து செய்யலை. அதுதான் நம்ம இங்கே ஒரு விமர்சனமாக வைக்கிறோம். பேசினார், செய்தாரானா செய்யலை. இப்போ இந்த மாதிரி தலைவர்களை இருக்கக்கூடிய ஐயா ஈஸ்வரன் அவர்களை போன்ற, ma eswaran அவர்களை போன்றவர், இவர்களுடைய பாடத்திட்டங்கள், இவருடைய சிலைகள் தமிழ்நாடு முழுக்க இருந்து இந்த இளம் தலைமுறைக்கு வந்து சேர்ந்திருந்தால் இந்த அரை நூற்றாண்டில் ஒரு ஊழலற்ற நிர்வாகம் இந்த மண்ணில் இருந்திருக்கும். ஆனால் அதெல்லாம் இருட்டடிப்பு பண்ணிட்டு, ஏன்னா இளைய தலைமுறைக்கு சொல்லிக் கொடுக்கும்போதே இப்போ மேலை நாடுகளில் பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரில் அங்கே எப்படி ஒரு ஒழுக்கம் இருக்கிறது, இன்னும் வளர்ந்த நாடுகளில் எப்படி அந்த தலைமுறைக்கு ஒழுக்கங்களை வந்து சொல்லிக் கொடுக்கப்படுது. இது நாட்டோடைய பணம் கொள்ளையடிக்கக்கூடாது, பொது சொத்தை திருடக்கூடாது, ஊழல் செய்யக்கூடாது, முறைகேடு பண்ணக்கூடாது, பொது சொத்தை வந்து இப்படியாக பயன்படுத்தக்கூடாது தன் சுயநலத்துக்காக அப்படின்ற ஒரு பொது நிலைப்பாடு பாடத்திட்டத்தில் வந்திருந்தாக்கா இன்னைக்கு எங்கேயே இருந்திருக்கும் இந்த சமூகம். ஏற்கனவே கல்வியில் சிறந்த தமிழ்நாடு எப்போ சுதந்திரத்துக்கு முந்தின காலகட்டத்திலே பாடப்பட்ட பாடல் இது. அப்படி இருந்தது. பொருளாதாரத்திலையும் செல்வமாக இருந்த அந்த மண் இன்று இன்னும் மிக பெரும் ஒரு முன்னுதாரணமாக இருந்திருக்கும். சரியானவர்களை நாம் இந்த இளைய இளைய தலைமுறைக்கு பாடத்திட்டத்தில் வைக்கல. இப்படியானவர்களை தேடி பிடித்து பாடத்திட்டத்தில் வைக்கணும் வருங்காலத்தில் அப்படின்றத நம்ம ஒரு கோரிக்கையாக அந்த அரசுக்கு வந்து வைக்கிறோம். நிறைய நீங்கள் செய்கிறீங்க, உங்கள் சுயநல அரசியல், உங்களுக்குன்னு ஒரு சித்தாந்தம், அதை முன்னெடுத்துட்டு போகிறீங்க, அதெல்லாம் மறுக்கவே இல்லை. ஆனால் இப்படியான தலைவர்களும் இந்த மண்ணில் இருந்தார்கள், வாழ்ந்துவிட்டு போனார்கள் என்பதை இளைய தலைமுறைக்கு பாடத்திட்டங்களை கொண்டுட்டு வரணும். ஒருதோறும் சிலைகளை வைத்து இவர்கள் யார் என்பதை மக்களுக்கு அறிய தரணும். இதுதான் இந்த நேரத்தில் வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கையாக வைக்கிறோம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். என் பெயர் doctor R Srinivasan, senior physiotherapist. இன்னைக்கு எண்ணற்ற நோய்கள், இந்த ஹெல்த் ப்ராப்ளத்துக்கு அடிப்படையான ஒரு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா போதுமான உடற்பயிற்சி இல்லாததும் அந்த உடற்பயிற்சியோட அவேர்னஸ், விழிப்புணர்வு இல்லாததும் தான் காரணம். வலி இல்லாத வாழ்க்கையையும் இண்டிபெண்டான வாழ்க்கையையும் இந்த இயன்முறை மருத்துவத்தின் மூலமாக உறுதி செய்யப்படுகிறது. என்னுடைய நிறுவனமான S health care solution multi speciality physiotherapy clinic, Shanthi colony, Anna Nagar, சென்னையில் பதினைந்து வருடங்களுக்கு மேலாக இயங்கி கொண்டு வருது. சென்னையில் பல பகுதியில் எங்களுடைய பிரான்ச்சஸ் இருக்குது. மேலும் இதை தொடர்பு கொள்வதற்கு nine six triple zero three eight zero four six அப்படிங்கிற எண்ணை தொடர்பு கொள்ளலாம். அல்லது nine one five zero two triple one eight five அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய ஆலோசனைக்காகவும் அப்பாயின்மெண்ட்டுக்காகவும் இந்த நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய சந்தேகங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவும் எங்களிடத்தை தொடர்பு கொள்ளலாம். உங்களோட சந்தேகங்களை நீக்கிறதுக்காகவும் ட்ரீட்மெண்ட் குறித்த தெளிவான விளக்கத்தையும் நாங்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாக சொல்கிறோம். ஆன்லைன் கால்லையும் எங்கள்கிட்ட அப்பாயின்மெண்ட் இருக்குது. நீங்கள் வர முடியாதவங்க அந்த ஆன்லைன் வசதியை பயன்படுத்தி கொள்ளலாம்.